அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம நட்சத்திரங்கள் வரிசையில் உத்திரம் நட்சத்திரம் பற்றி பார்க்க போகிறோம், சரிங்களா? இந்த உத்திரம் நட்சத்திரம் வந்து சிம்ம ராசியில் ஒரு பாதமும் மிச்சம் மூன்று பாதங்கள் வந்து கன்னி ராசியில் வரும். ரெண்டு ராசியில் வரும், சரிங்களா? அப்படி பார்க்கச்சே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தலைமை பண்பு அதிகமாக இருக்கும். நல்ல நீதி நேர்மையெல்லாம் பார்வை பா பார்த்து நடந்துருப்பாங்க. குடும்பத்தில் நல்ல பாசத்தோடு இருப்பாங்க. நல்ல படிப்பாளிகள், நிறைய பேர் பிஹெச்டிஸு, ரிசர்ச்சர்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. சயின்டிஸ்ட்டு, டாக்டர்ஸு, அப்புறம் இன்ஜினியர்ஸு, அப்புறம் இந்த விண்வெளித்துறை ஆராய்ச்சியாளர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் இதில் நிறைய பேர் வந்து இதில் படித்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நல்ல திறமையானவர்கள், எல்லாருக்கும் வந்து விட்டு கொடுக்க மனப்பான்மை உண்டு. ஈவு இரக்கம்லாம் பார்க்குறவங்க, குடும்பத்தை நல்லா முன்னின்று நடத்துபவர்கள், கலகலப்பாக இருப்பாங்க, சிரித்து பேசுவாங்க, நன்மைகள் எல்லோரும் நல்லதே செய்வாங்க. ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு இருக்கும். நல்ல திறமையானவர்கள் தான். ஒரு சில மேக்ஸிமம் வந்து ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு சொந்தமாக செய்ய நினைக்க சரி சொந்தமாக செய் தொழில் செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. ஒரு இடத்துல வேலை பார்க்கறதே பெருசாக விரும்புவாங்க. அதாவது அரசு துறையில் இருக்கலாம், இல்லை வந்து வெளியே தனியார் நிறுவனங்களில் செய்கிறவங்க வேலை செய்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க செய்கிறதுல பார்த்திங்கன்னா இதில் வந்து லெக்சரர்ஸு, ஆடிட்டர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. இதே மாதிரி சயின்டிஸ்ட் நிறைய பேர் இருப்பாங்க, இன்ஜினியர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்களே, அதெல்லாம் இதில் நிறைய பேர் வந்து இதில் படித்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அது அதே மாதிரி இவங்க செய்கிற வேலைகள்லாம் எங்கே இருக்குன்னா மக்கள் தொடர்பு அதிகமாக இருக்க பணிகள்லாம் இவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ ஆடிட்டர்ஸ்லாம் சொன்னாலே அதே மாதிரி லீகல் அட்வைசர்ஸு, ஜட்ஜஸ்ஸு, அதே மாதிரி இவங்க இதில் பார்த்திங்கன்னா இவங்க சாப்பாட்டு பிரியர்கள். இவங்க வந்து சுவையெல்லாம் வந்து செஃப்பாக வச்சிடலாம். சீஃப் செஃப்ன்றாங்கல்ல, சமையல் துறை வல்லுநர்கள், அதில் இவங்க செஃப் ஜட்ஜாக வச்சா கூட இவங்க கரெக்டாக போடுறது. அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டு கரெக்டாக ஜட்ஜ் பண்ணுவாங்க. சமையல் இதில் வந்து அதிக ஆர்வம் உண்டு இவங்களுக்கு. அது இது நல்லாவே வந்து திரும்ப செய்வாங்க. எல்லாருக்கும் நன்மைகள் அதிகமாக செய்வாங்க. யாரையும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். இவங்களுக்கு இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து இந்த ஆரம்ப காலகட்டங்களில் வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் தடுமாற்றத்தோடு இருக்க மாதிரி இருக்கும். அதாவது ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும். அதுக்கப்புறம் முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் கொஞ்சம் வேலைகள் கொஞ்சம் பளுவாக திறமையாக ஒரு நல்ல வேலையை செட்டில் ஆவாங்க. செட்டில் ஆகிட்டு முப்பத்தெட்டுக்கு அப்புறம் ஐம்பதுக்குள்ளே வந்து இவங்க நல்ல செல்வந்தர் ஆகிடுவாங்க. ஆரம்பத்துலேயே ஒரு சில செல்வந்தர்கள் தான். இவங்களுக்கு பணத்துக்கான பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. ஏன்னா இது சூரியனோட நட்சத்திரம் ஒன்று. அதனால் வந்து சிறப்புகள் நிறையவே இருக்குது. புத பகவானும் இருக்கார், சூரியனும் புதன் குரு எல்லாமே இந்த சாயலில் இருக்கிறதுனால இதில் எல்லாருமே வந்து நல்ல ஞா ஞானிகள் சொல்லலாம், நல்ல படிப்பாளிகள், எல்லாருக்கும் நன்மைகள் நிறைய செய்வாங்க. இவங்களுக்கு கோபமும் வருங்க. இவங்க கோபம் வந்துட்டால் தான் இவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதே மாதிரி வந்து இவங்களுக்கு உதவி செய்கிறவங்க நல்லா நிறைய பேர் இருப்பாங்க. இவங்களுக்கு இவங்க கேட்காம உதவி செய்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. செய்நன்றி மறவாதவர்கள், உண்மையாக இருப்பாங்க எல்லாருக்கும். யாருக்கும் ஒருத்தர் கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு வந்து டக்குனு போய் உதவி செய்கிற மனப்பான்மை இருக்கும். அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள்லாம் நிறைய பேர் இந்த இதில் இருப்பாங்க. லெக்சரர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. டாக்டர்ஸ்லாம் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து இந்த பேங்கிங் செக்டார்ஸு, இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரீஸு, பெரிய பெரிய ஹோ ஹோட்டல்ஸ்லாம் ரிசார்ட்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இதில் வந்து நிறைய பேர் இருப்பாங்க.
Yang yang
தொழிலதிபர் கூட நிறைய பேர் இதில் இருப்பாங்க. அது ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? உத்தியோகம் பார்க்குறவங்க ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இருப்பாங்க. தொழிலதிபர் சொந்தமாக தொழில் செய்கிறவங்க வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நிறையவே இருப்பாங்க. சொந்த தொழில் சில பேர் வந்து பாரம்பரிய தொழிலாக செய்வாங்க. டியூஷன் சென்டர்ஸ் ரன் பண்ணுறவங்க இருப்பாங்க. தன்னார்வல நிறுவனங்கள் இருக்க என்ஜிஓ ஆர்கனைசேஷன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இதெல்லாம் ரன் பண்ணுறதுல நிறைய பேர் இருப்பாங்க. உண்மையை சொல்லப்போனால் இவங்க வந்து உ- உலகம் உணர்ந்த உத்தமர்கள் அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு.
Eh, aku ரெண்டு வாட்டி
அதில் இவங்களுக்கு செல்வம்லாம் நல்லாவே நிறையவே இருக்கும். செல் பணத்துக்கு ஒரு பிரச்சனையே இருக்காது.
ஒரு ரெண்டு வாட்டி வரலாம்.
ஓகேங்களா? இது மகாலட்சுமியோட நட்சத்திரமாக இருக்கிறதுனால பணத்துக்கு ஒரு பிரச்சனையே இருக்காது இவங்களுக்கு.
இல்லையா?
எல்லாருக்கும் நன்மை பாராட்டுவார். இவங்களுக்கு இவங்களோட வளர்ச்சியே வந்து இவங்களுக்கு பல விரோதிகளை உண்டாக்குங்க. ஏன்னா அதை பற்றி இவங்க வளர்ச்சியை பற்றி மற்றவர்கள் பொறாமைப்பட்டு அதனாலே பாதி சில பேர்கிட்ட இவங்க பேச பேசும் சூழ்நிலையை இழப்பார்கள். அவர் தர்ம சங்கடத்துக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா இவங்க இப்போ முப்பத்தெட்டுக்கு அப்புறம் இவங்க வயசு வந்து இவங்களோட இது வந்து லைஃப் வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும். அபரிவிதமான வளர்ச்சி. ஐம்பது வயசில் வந்து இவங்க செட்டில் லைஃப், சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து, ஒரு ஸ்டேட்டஸோடு வாழ்வாங்க. புகழ் நிறைய இவங்களுக்கு சேரும் இவங்களுக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பேர் புகழெல்லாம் இவங்களுக்கு தேடி வரும். அந்த ஒரு சிறப்பு வந்து இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதனால் வந்து இவங்க எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. தூண் போல் சொல்லலாம். ஓகேங்களா? இது வந்து ஒரு தூண், குடும்பத்துக்கு ஒரு தூண் மாதிரி. அதே மாதிரி இவங்க குடும்பத்தையும் வந்து அது மாதிரி தூக்கி நிறுத்துவாங்க, நிலை நிறுத்துவார்கள். உறவினர்களுக்கு எல்லாருக்கும் ந நன்மைகள் எல்லாம் நிறையவே செய்வாங்க. அப்பா அம்மா மேலே நல்லா பாசமாக இருக்கும். கடவுள் பக்தி அதிகமாக இருக்கும். நீதி நேர்மையெல்லாம் பார்க்குறவங்க. பொய் சொல்ல தெரியாது, தே பேசினாலும் மாட்டிப்பாங்க. இவங்க சொல்கிற தப்பை சுட்டி காட்டினா இவங்களுக்கு கோவம் வந்துடும். அதனால் சில சமயம் கண்டிப்பாக பேசிடுவாங்க. அதுக்கப்புறம் சாந்தமாகி வந்து தான் சாதாரணமாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. இப்போ அதாவது கோவம் வந்தாலும் அந்த இடத்துல குணம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து ஒரு சிறப்பு அம்சம் வந்து இந்த உத்திர நட்சத்திரத்தில் இருக்குது. யாருக்காக எதையும் இவங்களுடைய கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டார்கள். கலகலப்பு பேச்சாளர்கள், சிரிப்பாக நல்லா சிரித்து பேசுவாங்க. நீதி நேர்மையாக பார்க்குறவங்க. இவங்க சினிமா துறையில் நிறைய பேர் இருப்பாங்க. பேச்சாளர்கள், தமிழ் பண்டிட்ஸு, அதெல்லாம் வந்து இவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சொற்பொழிவாளர்கள்லாம் இருப்பாங்க. ஆலய நிர்வாக ஸ்தாபகர்கள், இதெல்லாம் நிறைய பேர் வந்து இதை நட்ச உத்திர நட்சத்திரம் பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஈகை குணம், தாராள குணம், தான வள்ளல், இதெல்லாம் இவங்க சொல்லலாம். எல்லாம் அந்த அளவுக்கு வந்து சிறந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட சிறப்புகள் எல்லாம் குணாதிசயங்கள்லாம் வந்து நிறையவே இருக்குங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு வேலையை செய்தாங்கன்னா கூட அதில் வந்து சீக்கிரமாக செய்வாங்க, கரெக்டாக செய்வாங்க. எப்பயுமே வந்து சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இவங்க திங்கிங் வந்து ஏதாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எப்பவுமே மைண்டை வந்து ஃப்ரீயாக விட மாட்டாங்க. அதுலேயே வந்து இவங்களுக்கு சில சமயத்தில் ப்ளட் ப்ரெஷர், ஸ்ட்ரெஸ் இவங்க அதுலேயே வந்து இவங்க ஏற்றிப்பாங்க. இவங்களே வந்து அதை வர வச்சுக்கிறதாங்க. ஏன்னா இவங்க மைண்ட் திங்க் அந்த மாதிரி வேகம், அந்த வேகம் விவேகம் எல்லாமே இருக்கும். சாந்த குணமும் இருக்கும். அதேமாதிரி கோவம் வந்துச்சுன்னா இவங்க கிட்ட நிற்க முடியாது. இவங்களை எதிரிகள்ன்ற இவங்க யாருமே கிடையாது. இவங்களே தான் இவங்களோட எதிரிகள். இவங்களுக்கே தான் இப்போ உருவாகியிருப்பாங்க.
அதுமாரி ஒரு திறமை இவங்க இதில் இருக்கும். உங்களுக்கு ஆயுள் நீண்ட ஆயுள் இருக்கும். எல்லாரும் நட்பு பாராட்டுவார்கள். உண்மையில் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களை ஒரு உத்தமர்கள் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட குணாதிசயங்கள் இருக்குங்க. அடுத்த பதிவில் வந்து இந்த உத்தர நட்சத்திர பாதங்களில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.